நமஸ்காரம். சீதையின் சீதாராமரின் விவாக சுப முகூர்த்தம். ஆனால் இது சொல்கிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று சொல்லணும். இவளுக்கு சீதையும் சீதையோட சுயம்பரம் முடியும், சுயம்பரம் நடக்கும் நடந்து முடிஞ்ச உடனே அந்த ஸ்ரீராமர் அந்த சிவதனுசை முறிச்சதுக்கு அதுக்கப்புறமா Sita வரமாலை அணிவிக்கிறா. எல்லாரும் தேவர்கள்லேருந்து அங்கே இருக்கிற மக்கள்லேருந்து எல்லாரும் பூ மாதிரி பொழிஞ்சு வாழ்த்துறா. அப்போ பரசுராமர் வர்றார். அவருக்கு வந்து இது சிவதனத்தை அடிக்கடி இமயமலை போகும்போது இங்கே வந்து தரிசிச்சுட்டு போகிற வழக்கம். ராஜர்ஷி ஜனகர் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால வருவார். ஆனால் அது முறிஞ்சது கேள்விப்பட்டுட்டு அங்கே, அதாவது மனசோட வேகத்துக்கு நடக்கக்கூடியவர் பரசுராமர். பரசு வந்து சிவபெருமான தவம் இருந்து அவர் பரசு அந்த பரசை வாங்கின்றவர். அவரும் வந்து விஷ்ணுவோட அவதாரம் தான். ஆனால் மச்சாவதாரத்துலேருந்து இந்த அவதாரம் இது வரைக்கும் எல்லாமே வந்து பரசுராம அவதாரம் வரைக்கும் ஸ்ரீமன் நாராயணனோட சக்தி சக்தி மட்டும்தான் அவதாரத்துக்கு துணையாக இருந்திருக்கு. ஆனால் பூர்ண அவதாரங்கிறது ஸ்ரீ ஸ்ரீராமரும் கிருஷ்ண அவதாரமும் தான். அது திரேதாயுகத்தில் ஸ்ரீ ராம அவதாரம், இதில் துவாபர யுகத்தில் கிருஷ்ணரும் தான் வந்து பூர்ண அவதாரம். அதாவது கர்ப்பப்பையிலேருந்து கர்ப்பப்பையில் பிறந்து எல்லா மனுஷால் மாதிரி பிறந்து வளர்ந்து படித்து வாழ்ந்து மனுஷனாவே வாழ்ந்து நிறைவு பெறுற கா காலம்தான் வந்து பூர்ண அவதாரம். அது கிருஷ்ண அவதாரமும் ராமாவதாரமும் கிருஷ்ண அவதாரமும் தான். இது இந்த இவர் பரசுராமர் வந்து சிவனோட தனுசை முறிச்சவர். எவர் அவர் என்னோட திருநர் இருந்தால் என்னோட போ சண்டைக்கு வாங்கோ அப்படின்னு அப்படிலாம் முழக்கமிடுறார். அப்புறம் அங்கே இருக்கவா எல்லாரும் பயப்படுறா, எல்லாரும் சொல்கிறா. ஆனால் கூட ஸ்ரீராமர் சாந்தமான முகத்தோடையே இருப்பார். அதுக்கப்புறம் ரொம்ப இது பண்ணோடனே நான் வேணும்னு முறிக்கலன்னு எல்லாம் சொல்றாரு. அப்பயும் இவர் ரொம்ப காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாரு பரசுராமர். அப்புறம் ஸ்ரீராமர் அவருக்கு மட்டும் தெரியுற மாதிரி தான் ஆதி ஆதி நாராயணர் அப்படின்னு தன்னோட உருவத்தை காமிக்கிறார். மிச்சவா யாருக்கும் தெரியாது, அவர் கண்ணுக்கு தெரியுது, பரசுராமர் தெரிஞ்சு அப்படியே அப்படியே தாழ்ந்து போயிடுறார். அப்புறம் விஷ்ணுவோட விஷ்ணு சாரங்க தனுசு கொடுக்குறார். அதில் இது என்ன என்னோட தனுசே போகிறோம், இந்த தனுசை நான் வருண பகவான்கிட்ட கொடுக்குறேன், எனக்கு தேவைப்படும் போது வாங்கிக்கிறேன்னு சொல்லி கொடுக்குறார். இந்த மாதிரி இப்போ பரசுராமர் இது மாதிரி வந்துட்டு ஸ்ரீராமர் சந்திச்சதுக்கு அப்புறம் சந்திச்சதுக்கு அப்புறமா பரசுராமர் இமயமலையில் ஒரு ஒரு ஓரத்துக்கு போயிட்டு அவரோட ஒரு ஏழு எட்டு பேர் ஒரு குகையில் தங்கிந்து சிவபூஜை பண்ணிட்டு அப்படியே காலத்தை கழிச்சிட்டார் ஸ்ரீராமருக்கு சந்திச்சதுக்கு அப்புறமா. அதுக்கப்புறம் இது இதுதான் இதில் சொல்ல மறந்துட்டு அதுக்காக தான் இதை சொன்னேன், பரசுராமரை பற்றி சொன்னேன். அப்புறம் சீதையோட விவாக நாள் குறிக்கப்பட்டிருக்கு இல்லையா, இந்த தகவலை வந்து ஜ ஜனக ரிஷி ராஜரிஷி ஜனகர் அயோத்திக்கு தகவல் அனுப்புகிறார். அந்த தகவல் தசரத மன்னரை போய் அடையிறது. உடனே தசரத மன்னர் கௌசல்யா முதல் மனைவி கௌசல்யாவும் சுமித்ரையும் ரொம்ப சந்தோஷமா இதை ராமரோட இதெல்லாம் ஆற்றல், இவ்வளோ தாடகையை வச்சது, சுபாகுவை வதைச்சது, அதுக்கப்புறம் அகலிகையை கல்லா இருந்த அகலிகையை உயிர்ப்பித்தது, இது எல்லாம் பார்த்து இதுலேயும் இந்த சுயம்பரத்துலேயும் வென்ற ராமன் தசரதற்கு ரொம்ப சந்தோஷம், கௌசல்யே சுமித்ரைக்கு சந்தோஷம். ஆனால் கைகேயி மட்டும் இதை வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறா. ஆனால் ஆனால் கடைசியில் அதுக்கப்புறம் இதை தெரிஞ்சுன்னு ராமர் என்ன பண்ணுறார், மனசளவில் தெரிஞ்சுட்டு அங்கே மிதிலையிலேருந்து ஒரு லெட்டர் ஒன்று, அதாவது கடிதம், அதாவது மடல் வரைகிறதுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அந்த மாதிரி வரைஞ்சி க ஒரு தூதுவன் மூலமாக அங்கே அமுச்சுடுறார் கைகேயிக்கு. அதை கரெக்டாக கௌசல்யையும் சுமித்ரையும் வரும்போது க அவள் கையில் கிடைக்கிறது அந்த மடல். அதை கொண்டு கைகேயிட்டு கொடுத்தோடனே அதில் க ராமர் உருக்கமாக எழுதியிருப்பார். ஏன்னா ரெண்டு அம்மாவும் ரொம்ப சாந்தமான அம்மா, இவாளால் பிரச்சனை வராது, ஆனால் எதுக்கெடுத்தாலும் கோவப்படுற, எதுக்குமே ஒத்து வராத அம்மா இந்த கைகேயி அம்மான்னு தெரியும். அதுக்காக தான் இருந்தாலும் அந்த கைகேயி அம்மா வந்து அவ அவளும் ஒத்துக்கணும், சம்மதிச்சுக்கணும், தடங்களாக இருக்கக்கூடாது, சந்தோஷமா அப்பா கிளம்பி வரணும் அப்படிங்கிறதுனால அந்த காரணத்துக்காக தான் அவர் அனுப்பி மடல் அனுப்புறார். அதில் உங்களுக்கு கே கே மக்கள்லாம் உங்களை எப்படி உயிராக நினைப்பாளோ அதே மாதிரி ஜ இங்கே மிதிலை வாசிகள்லாம் Sita யை ரொம்ப உயிராக நினைக்கிறோம், Sita உயர்ந்த பண்புள்ளவள், உங்களுக்கு ஏற்ற மருமகள், உங்களை அன்பு மகன் ராமன் அப்படின்னு எழுதியிருப்பா. அதை பார்த்த உடனே இவன் ம மனசு மாறிட்டா. கல்யாணத்துக்கு எல்லா அதுவும் நான் தான் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கலந்துன்றா நல்லபடியாக. அதுக்கப்புறம் இந்த இவர் தசரத மன்னர் வந்து வசிஷ்டரை, அவ குலகுரு வசிஷ்டரை வர சொல்றார். வசிஷ்டர் வந்து இந்த விவாகம் மிகவும் சிறப்புடையது, ராம சீதாராமர் விவாகம் மிகவும் சிறப்புடையது. ஆனால் ரகுவம்சத்தின் வழக்கப்படி, இஷ்வாகு வம்சத்து வழக்கப்படி, ரகுவம்சத்துப்படி ஆஹ் மகனின் விவாகத்தில் அன்னையர்கள் கலந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். அது இவர் தசரதரும் விளக்கி சொல்றார். அதுக்கப்புறம் அங்கே உடனே ம வரல நல்ல நாள் நல்ல நாள் பார்த்து கிளம்புறாவா எல்லாரும் அங்கேருந்து. தசரதரும் வசிஷ்டரும் அங்கேருந்து கிளம்பிடுறா. க க அப்புறம் பரத சத்ருக்னன் மறுநாளைக்கு புறப்பட்டு க கிளம்பி வரா. பரத சத்ருக்னன் அவளுக்கு ரொம்ப சந்தோஷம், அண்ணா இதில் ஜெயிச்சுட்டு நன்னா இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். க கிளம்பி வரா, எல்லாரும் வந்து சேர்ந்துடுறா. இவர் வந்து தசரதரை வந்து அரண்மனையில் எப்படி வரவேற்குமோ அந்த மாதிரி வரவேற்று ஜனகர் உள்ளே கூட்டிகிட்டு போகிறார். அதுக்கப்புறம் பரத சத்ருக்னன் முதல்ல வந்து அண்ணாவை பார்த்து சொல்லணும் அப்படின்னு அண்ணாவை பார்த்து நம்ம நமஸ்காரம் பண்ணுறா. ரெண்டு பேரும் எல்லாரும் த இது பண்ணிக்கிறா, சந்தோஷமா இருக்கா. அண்ணியா அண்ணியாரை பார்க்கணும் அப்படிங்கிறா. இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கேட்டு எல்லாம் பண்ணி எல்லாம் நன்னாரு. தசரதரும் க திருமணம் நடக்கும், திருமணம் காலம் வரும் வரை நான் வந்து வதுவை பார்க்கும் வழக்கம் இல்லை ரகுவம்சத்துலன்னு சொல்லிடுறா. அது மாதிரி எங்கள் என்னோட ம மனைவிமார்களும் இதில் வந்து கலந்துக்க மாட்டா அப்படிங்கிற. அது ஜனகருக்கு ஆச்சரியமா இருக்குது, சுனைனா எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்குது. சரி, அதை அவளை தெரியறது அறிஞ்சிக்கிறது அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து எல்லாம் வந்து கல்யாண நாளும் வருது. அந்த பங்குனி மாதத்தில் சுக்லபட்சத்தில் நவமி திதி, சாரி சுக்லபட்சத்தில் பஞ்சமி பஞ்சமி திதி, பஞ்சமி வளர்பிற ப சுக்லபட்ச பஞ்சமிங்கிறது ரொம்ப விசேஷமான நாள். அன்னைக்கு அவள் கல்யாணம் நிச்சயமாகுது. அதுக்கு கா காத்தாலேயே இப்படி கிளம்புறியே அங்கே சிவபெருமான் அவள் எல்லாரும் வந்துடுறா. வந்து சிவபெருமான் தான் வந்து ஒரு அந்தணர் வே வெத வேடத்தில் வந்து இவாளுக்கு அஞ்சு இவ நாலு பேருக்கும் காப்பு கட்டி ம மகுடம் சுடுறா. அதுக்கப்புறம் ராஜரிஷி ஜனகர் வந்து மா மாப்பிள்ளைகள் இவ ஏன் என்ன ஆகுதுனாக்க, இவ சீதாராமர் கல்யாணத்துக்கு போது ஒரு வழக்கம் இருக்கு அவளுக்கு. ஆற்றுல தீபத்தை ஆறுல தீபம் ஏறி விடுற சடங்கு ஒன்றுன்னு இருக்கு. அதுக்கு Sita யை Sita வரும்போது Sita க்கு துணையாக சதானந்தரும் ராமர் துணையாக வசிஷ்டரும் படியில் இறங்கி அதை இதை விடுறா, அந்த தீபத்தை விடுறா. தீபம் ரொம்ப அழகாக போய் ஒன்றா சேர்ந்துக்கிறது, அது சந்தோஷப்படுறா. அப்போதான் இந்த தசரதர் மனசுல வந்து அவ Sita யோட மூணு தங்கைகளையும் பார்க்குறார். மூணு தங்கையும் பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு எண்ணம் அவர் தோன்றுறது, இந்த மூணு நல்ல அருமையான சீதாராமர் கல்யாணத்தோட இவ அந்த மூணு குலவதுக்களும் சேர்த்து நம்மளுக்கு நம்ம குடும்பத்துக்கு அதாவது அயோத்திக்கு தான் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குமே அப்படின்னு மனசுல அவர் நினைச்ச மாத்திரத்திலேயே அதை தெரிஞ்சுன்றா பிரம்ம ரிஷிகள் வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் தெரிஞ்சுன்றா. உடனே தசரதர்கிட்ட சொல்றா, இந்த நல்ல எண்ணத்தை தகுந்த நேரத்தை உடனே ஜனகர் ராஜரிஷி கிட்ட ஜனகர்கிட்ட சொல்லுங்கோ அப்படின்னு சொல்ற. நல்லது எது, நல்ல விஷயம் உடனே சொல்லுங்கோ அப்படின்னு சொல்றா. உடனே தசரத மாமனரும் ராஜரிஷி ஜனகர்கிட்ட உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் கைகூப்பி சொல்றார். ஐயோ வேண்டுகோள் வேண்டாம், நீங்க நீங்க என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நான் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு பண்புள்ளவர் ஜனக மகாராஜர். அப்ப சொல்றார், இந்த மாதிரி உங்க மிச்ச மூணுகளையும் ப பெண்களையும் பார்த்தேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹ் Sita யோட தங்கைகள் மூணு பேரையும் எனக்கு ரொம்ப Sita யோட எனக்கு Sita Sita மாதிரியே அவள் மூணு தங்கைகளையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க நீங்க விருப்பப்பட்டா ஆஹ் சீதாரா சீதாராம கல்யாணத்தோட சேர்த்து இவா விவாகத்தையும் முடிச்சிடலாம் அப்படிங்கிறார். அதாவது ஊர்மிளை லக்ஷ்மணனுக்கும் ஆஹ் மாண்டவி பரதனுக்கும் சுத ஸ்ருதகீர்த்தி ஆஹ் இவனுக்கும் பரத சத்ருக்னனுக்கும் கல்யாணம் பண்ணணுன்ற எண்ணம் இருக்கு. நான் இது வற்புறுத்தல, உங்க உங்க விருப்பத்தையும் நீங்க கேட்டுன்னு சொல்லுங்கிற. உடனே ஆனந்தமா சொல்றாரு, கூட தங்கை உடன் பிறந்த சகோதரிகள் ஒரு நாள் கூட பிரிஞ்சதில்லை, பெத்தவாளை விட்டாவது பிரிஞ்சிருப்பானா, ஒருத்தரை ஒருத்தர் பிரிய மாட்டா, அதனால இது நாள் இந்த கல்யாணத்துல ரொம்ப சந்தோஷம் அப்படின்றது. அங்க குஷத்வஜன் அவரோட ஒய்ஃபு அவளுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப சந்தோஷம் அவளுக்கும். அதுக்கப்புறம் நாலு பேருக்கும் மண்டபம் ரெடி பண்ணணும். அப்போ வந்து சிவபெருமானை வந்து அங்கே பே பேசிக்கிறார், மானிடர்களுக்கு வந்து ஒரே நாள் இரவுல வந்து நாலு மண்டபம் கல்யாண மண்டபம் அமைக்கிறது கஷ்டம், அதனால நம்ம போய் அதை செய்யலாம் அப்படிங்கிற. சீதாராமர் நம்ம ஆதிநாராயணன் ஆதிலட்சுமியோட சேர்ந்து நடக்கிற கல்யாணத்துக்கு நம்ம போய் செய்யணுங்கிற சிவபெருமான் அதுக்கு உடனே போய் செய்யுங்கன்னு உத்தரவு கொடுக்குறார். அதுக்கு தேவ சிற்பியான விஸ்வகர்மா, அப்புறம் வந்து நாரதர், இவர் நான்முகனர், இவர் சாதாரண மனுஷ வேடமிட்டு வரா. அவர் வந்து இவ கவலைப்பட்டுன்னு நாலு மண்டபம் எப்படி அமைக்கிறதுன்னு போது இவ வரா. இவ சொல்ற, நாங்கள் வந்து கைலாயத்துலேருந்து வந்திருக்கோம், எங்களால் நாலு மண்டபம் அமைக்க முடியும் அப்படிங்கிறா. அப்படியா முடிக்க முடியுமா அப்படின்னு சரின்னு அந்த சபா கல்யாணம் நடக்க வேண்டிய இடத்த காமிக்கிறா. சதானந்தர் போய் காமிக்கிறார். காமிச்சிட்டு வந்துடுறார். ஆனால் அவ இவருக்கு விஸ்வகர்மா கை தேவசிற்பி விஸ்வகர்மா கையில் ஒரு கலசம் வருது. அந்த கலசத்தை சாய்க்கிற உடனே கிடுகிடுன்னு அதுலேருந்து போகிற வஸ்துவானது கிடுகிடு நாலு மண்டபத்தையும் நிர்மாணம் பண்ணிடுறது. அப்புறம் மூணு பேரும் க க இது பண்ணிட்டு கைலாயத்துக்கு போயிடுறா. இவ எல்லாரும் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறா. ஒரே நேரத்தில் இப்படி இப்படி பண்ணாலே, இவ்வளோ பண்ணியிருக்காளே, க சன்மானம் கூட வாங்கிக்காம கிளம்பிட்டாளே அப்படின்னு அவள் வந்து ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், ஆச்சரியமும் படுறா. அதான் கைலாயத்துலேருந்து வந்தேன்னு சொல்ல முக்கணன் அருளால தான் இது நடந்ததுன்னு எல்லாரும் புலாங்கிதம் அடையிறாங்க. அதுக்கப்புறம் க க மறுநாள் பொழுது விடுஞ்சது. அதுக்கப்புறம் இவர் ஜனகரும் எல்லாருக்கும் மூணு நாலு மாப்பிள்ளைகளுக்கும் மோதிரம் அணிவிச்சு எல்லாருக்கும் முகூர்த்தக்கா நாலு பேருக்கும் கொடுக்குறார். திலகமிட்டு சந்தனம் குங்குமம் திலகமிட்டு இந்த நாலு பேருக்கும் கொடுத்து தசரதர்கிட்ட மாப்பிள்ளை ஊர்வலம் என் வாசல் வர காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விடை பெறுறார். அதுக்கப்புறம் நம்ம மாப்பிள்ளை ஊர்வலம் க க எல்லாரும் மாப்பிள்ளை ஊர்வலம் க கிளம்பியாருது. கிளம்பி ஒரே அப்படி அவ்வளோ சந்தோஷம். இதில் வந்து மிதிலைவாசிகள் அத்தனை பேரும் தன் பெண்ணாவே Sita யை நினைக்கிறா. அதனால மிதிலைவாசிகள் அத்தனை பேரும் அயோத்தியிலேருந்து வந்தவா சில பேரும் அக்கம் அ அயல் நாடுகளில் பக்கத்தில் இருக்கிற நாடுகள்லேருந்து கேள்விப்பட்டு இந்த விவாகத்தில் கலந்துக்கணும்னு வந்தவா எல்லாரும் சூழ புடை சூழ எல்லாரும் ஜனகரோட ஜ ராஜர்ஷி ஜனகரோட அரண்மனைக்கு வந்துடுறா. வந்து அப்புறம் அவாவா ஸ்தானத்தில் அவாவா வந்துடுறா. Sita rama ஸ்தானத்தில் ஊர்மிள ஊர்மிளை சத்து லக்ஷ்மணன், அப்புறம் பரதன், மாண்டவி, சத்ருகணன், ஸ்ருதகீர்த்தி அந்தந்த ஸ்தானத்தில் அவ அவ வந்து உட்காந்துன்றா. அதுக்கப்புறம் முதல்ல மிச்சம் வந்து இது மாலை கொண்டு கொடுக்க முதல்ல வது தான் வரனுக்கு மாலை போடணும் அப்படின்னு அந்த அங்கே இருக்க புரோகிதர் சொல்கிறார். அது மாதிரி அதுக்கப்புறம் போகிறதுக்கப்புறம் வரன் வதுவுக்கு மாலை போடணும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அவ அவ ஸ்தானத்தில் உட்காந்து முதல்ல விக்னேஸ்வர பூஜை பண்ணுறா, நைவேத்தியம் பண்ணுறா, தூப தீபாராதனை காட்டுறா. அதுக்கப்புறமா அக்னி ஹோ அக்னி ஹோமம் எழுப்பப்படுறது. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா மாலை மாற்றினதுக்கு அப்புறமா இவ அப்புறம் வந்து ரக்ஷா இது கஜபந்தன்னு Sita யோட புடவை நு நுனியில தங்க காசு, மஞ்சள், அட்சதை, அருகம்புல், இவ குங்குமம் இதெல்லாம் போட்டு முடிகிறார் சதானந்தர். Sita யை தம் பெண்ணாவே நினைக்கிற பாவிக்கிறார் அவர். அவ்வளோ அருமையான குணவதி. எனக்கு சொல்றது ரொம்ப நிறைய சொல்றதுக்கு டைம் ஆகிட்டே இருக்கும், அதனால தான் ஷார்ட்டாக சொல்கிறேன். தெரியும் மகாலட்சுமியோட குணம் எப்படி இருக்கும்னு. அதுக்கப்புறம் அதை முடிச்சு போட்டு அதை ராமரோட இது அங்கியோட தலப்புல அதையும் இதையும் ஒன்றா சேர்த்து கஜபந்தன் கட்டுற. அதே மாதிரி நால்வருக்கும் அது மாதிரி பண்றா. அப்புறம் வந்து இவ இந்த திருமண சடங்கு முடிஞ்சது. இவ வந்து தாலி கட்டுறதுங்கிற சம்பிரதாயம் அப்போ கிடையாது. துவாபரயுகத்துல கூட தெரிஞ்ச மாதிரி கட பண்ண மாதிரி இல்லை. இவ வந்து என்ன பண்றா, இது சூடாமணியை த தலையில சூட்டி விட்டுறா. அதை பெண்களோட வீட்டிலேருந்து கொடுக்கறது தான். சூடாமணியை சூட்டிடுறா. அந்த சூடாமணி தான் முக்கியமான விஷயம் பெண்களுக்கு. கணவர் வாடாமல் இருக்கிறதுக்கு சூடாமணி, தங்கத்தில் தங்கத்தில் சூடாமணி. இப்போ இருக்கிற தங்கத்தில் சூடாமணி எல்லாம் பண்ண முடியாது, வாங்க முடியாது தங்கம் இருக்கிற விலையில. ஆனால் அந்த காலத்துல வந்து அழகான சூடாமணி தலையில சூடுறா. தாய் வீட்டிலேருந்து தான் கொடுக்குறா அதை. அதை மாப்பிள்ளை தன் கையால் தன் கரத்தால் அவ அவ பத்தினிகள் தலையில அந்த இதை வந்து சூடாமணியை சூடுறா. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் க கன்னிகாதானம், ராஜேஷ் ஜனகரும் சுனயனாவும் சேர்ந்து கன்னிகா தன் பெண்ணை கன்னிகாதானமாக ராமருக்கு கொடுத்து சொல்றார். அன்பான ராமரே, என் மகளை Sita யை உங்களுக்கு வந்து இவளும் ப படிப்புலையும் எல்லாத்துலேயும் மேன்மையானவ, உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், என்ன என்னைக்கும் இவளை நீங்கள் தான் பாதுகாத்தரணும் அப்படின்னு கன்னிகாதானம் ரெண்டு பேரும் பண்ணி கொடுக்குறா. அதே மாதிரி ஊர்மிளைக்கும் பண்ணி கொடுக்குறா. அவர் குஷத்வஜன் அவ ரெண்டு பொண்ணுங்களுக்கும் ப பண்ணி கொடுக்குறார். இது மாதிரி நல்லபடியாக. அதுக்கப்புறம் வந்து இந்த இதில் அந்த காலத்து கல்யாணத்தில் சப்த சப்தவலம் அக்னியை ஏழு தடவை சுற்றி வரணும். அதுதான் வந்து கல்யாண சடங்குல முக்கியமான விஷயமா சொல்லப்படுறது. அது முதல் நாலு வளத்துக்கு வரன் முன் செல்ல வது பின் செல்ல போகணும், அதாவது சு பிரதட்சணம் பண்ணணும் அந்த அக்னியை. அப்போ வந்து வரங்கள், அது அப்போ வந்து வாக்குறுதிகள் கொடுக்கப்படணும் அப்படின்னு அந்த புரோகிதர் சொல்றார். இந்த வாக்குறுதிகள்ங்கிறது அக்னியை சாட்சியா வச்சு வாக்குறுதி கொடுக்கறது அர்த்தம். அப்போ ராமர் நிறைய சொல்றாரு, உன்னை கண் போல காப்பேன், இன்பத்துமே எல்லாத்துலேயும் நான் இது ஜனக விதேக புத்திரியே, நான் உன்னை உன்னோட இன்பமே உன்னோட நல்லதே பெரிதா நினைப்பேன், உன்னை என்னென்னைக்கும் காப்பேன் அப்படின்னு ஏகப்பட்ட வாக்குறுதிகளை கொடுக்குறாரு. நாலு வளம் வந்ததுக்கப்புறம் அடுத்த மூணு வளத்துல வது முன்னால போய் வரன் பின்னால வரணும். அப்ப Sita அந்த எல்லா வரது எல்லாத்தையும் நான் நீங்க சொன்னது எல்லாத்தையும் நான் ஆமோதிக்கிறேன் ரகுநந்தரே, எல்லாத்தையும் நான் ஆமோதிக்கிறேன், அப்படியே உங்களுக்கு ஏற்ற பாத்திரம் நான் இப்போ ஸ்ரீ ஸ்ரீ தர்மத்தை என்னன்னைக்கும் போற்றி காப்பேன் அப்படின்னு எல்லாம் வாக்குகள் சொல்றா. இது திருமண சடங்கு மு முடிஞ்சிடுறது முடிஞ்சிடுறது. எல்லாரும் நாலு பேருக்கு நல்லபடியாக முடிஞ்சிடுது. எல்லாரும் கைகூப்பி வந்தவாளுக்கு வந்தனம் சொல்றா. அதுக்கப்புறமா இவாளை இவாளை வந்து சாப்பிட்றதுங்கிறது அன்னி இன்னி மாதிரியே தான் அன்னிக்கும் இருந்திருக்கு. எல்லாரும் வந்து இவ நாலு தம்பதிகளும் உட்காந்துட்டு முதல்ல வந்து வது வரனுக்கு இவ விரதம் இருக்கா காத்தால இந்த திருமணமானதுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும்னு. அதனால வரன் வந்து வது வரனுக்கு சாதம் ஊட்டணும் அப்படின்னு சொல்றா. Sita தயங்குறா. அப்போ வந்து ஸ்ரீராமரே எடுத்து சா ஒரு ரூபா சா சாதம் எடுத்து சீதைக்கு கொடுக்குறா. அதுக்கப்புறம் Sita ராமருக்கு ஊட்டி விடுறா. அதே மாதிரி எங்கள் அண்ணா மாதிரியே நாங்களும் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு லக்ஷ்மணன் வந்து ஊர்மிளைக்கும், ஊர்மிளா லக்ஷ்மணனுக்கும், அப்புறம் பரதன் மாண்டவிக்கும், மாண்டவி பரதனுக்கும், அப்புறம் சத்ருகன் ஸ்ருதகீர்த்திக்கும், ஸ்ருதகீர்த்தி இவனுக்கு சத்ருகணனுக்கும் கொடுக்குறான். இந்த விதமாக நல்லபடியாக கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிடுறது. அதுக்கப்புறம் அவள் வந்து அந்த பொண்ணை வீட்டை அனுப்புறதுக்கு வந்து பிரிவுபச்சாரம் அப்படின்னு சொல்கிறா. அதுலேயும் எல்லாரும் கலந்துக்கணும் அப்படிங்கிறா. ஊர் மக்கள் எல்லாரும் கலந்துப்பாங்கிறா. அப்போ விஸ்வாமித்திர ரிஷியை வந்து இப்போ ஸ்ரீரா அவன் ஒரு நாள் குறிக்கப்பட்டு அன்னைக்கு கிளம்புறதா முடிவாருது. அப்போ வந்து விஸ்வாமித்திரர்கிட்ட வசி வசிஷ்ட விஸ்வாமித்திரருக்கு வசிஷ்டர்கிட்ட உத்தரவு கேட்டுன்னு கிளம்பணும் அப்படின்னு நினைக்கும் போது ஸ்ரீராமர் போய் நான் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ விஸ்வாமித்திரர் ராமர்கிட்ட சில விஷயங்களை சொல்றார். அதாவது அவர் முதல்ல விஸ்வரதன்னா விஸ்வரதன் அப்படிங்கிற அரசனாக இருந்தார். அந்த விஸ்வரதன் அரசனாக இருந்தபோது ஒரு வழியா ஒரு நாளைக்கு போருக்கு போயிட்டு இருக்கும்போது வசிஷ்டரோட ஆசிரமத்துக்கு வந்தபோது வசிஷ்டர் ரொம்ப கௌரவமா அவ எல்லாரையும் சாப்பிட்டு போங்க, சாப்பிட்டு ரொம்ப மிக சிறப்பான விருந்து படை வீரர்களுக்கு மட்டும் இல்லை விஸ்வரதருக்கு எல்லாருக்கும் கொடுத்து அனுப்புறார். இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னு இந்த விஸ்வரதன் யோசிக்க ஆரம்பிக்கிறார். அப்பதான் அந்த அவர் வசிஷ்டர்கிட்டே கேட்கிறார், பிரம்ம ரிஷி வசிஷ்டர்கிட்ட கேட்கிறார் விஸ்வாமித்திரர். அப்ப சாதா விஸ்வ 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 விஸ்வரதன் அப்படின்னு பேர் அவருக்கு, அப்ப விஸ்வாமித்திரருக்கு. அப்ப அப்போ உடனே இந்த காமதேனுவோட பொண்ணு நந்தினி கூட்டிட்டு போய் காமிக்கிறார். இந்த நந்தினி தான் கேட்டதை கொடுக்கறது, இது இதை வச்சுதான் என்னால் எல்லாம் பண்ண முடியுது அப்படின்னு சொல்றார். உடனே விஸ்வரதன் என்ன சொல்ற, அப்படின்னா இந்த பசு அரசன் சேர வேண்டியது, எனக்கு கொடுத்துருங்கோ இதுங்கிற. அதெல்லாம் முடியாது, எங்க ஆசிரமத்துல அக்னிகோத்திரம் பல அக்னி ஹோமம் சம்பந்தப்பட்ட சகலத்துக்கும் எங்களுக்கு உதவியா இருக்கிறது இந்த காமதேனு. இது எனக்கு பிரம்மதேவனால கொடுக்கப்பட்டது, இது என்னை தவிர யாருக்கிட்டையும் வராது, எங்க என்ன எங்க இது இவளை எங்கேயும் நீ கூட்டின்னு போக முடியாதுங்கிறார். அப்போ வந்து தன்னோட படை வீரர்களோட இழுத்துன்னு வர சொல்றா. அப்படியும் இவ அந்த நந்தினி பசு சுத்தமா வரல. அப்புறம் அதுலேருந்து அந்த நந்தினி பசுவால வந்து இவரோட இவ படை வீரர்கள்லாம் துரத்தி அனுப்பப்படுறா. அப்போ வந்து விஸ்வரதன் நினச்சிக்கிறாரு, ஓஹோ இந்த இது இந்த மாதிரி தவம் இருந்து ரிஷியா ஆனாதான் வந்து நம்மளும் எல்லா பேரும் பெற முடியும்னு நினச்சிட்டு அன்னைக்கே அரசெல்லாம் துறந்துட்டு இதுக்கு போகிற ஃபுல்லாக தவம் பண்ணுறார். அப்போ முதல்ல தவம் பண்ணி கொஞ்சம் பலன் வந்த உடனே அதை கோபத்தால் அந்த அந்த நல்லதெல்லாம் இழந்துடுறார். திருப்பி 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 தவம் பண்ணுறார். அப்புறம் கடைசியில் ஃபைனலாக தவம் பண்ணும்போது தான், நிலையான தவமாக பண்ணும்போது தான் அவருக்கு வந்து காயத்ரி மந்திரத்தை தானாகவே உபதேசம் அவருக்கு வருது. இப்போ முதல்ல முதல்ல உலகத்தில் காயத்ரி மந்திரம் வந்து ஆண்கள் மட்டும்தான் சொல்லணும், பெண்கள் சொல்லக்கூடாது. அந்த காயத்ரி மந்திரம் விஸ்வாமித்திரருக்கு தான் வருது. அதை வசிஷ்டர் முனிவரும் காதால கேட்டறிகிறார். அப்போதான் ஆனால் அவருக்கு வந்து பிரம்ம ரிஷிங்கிற பட்டத்தை கொடுக்கறதுக்கு வசிஷ்டரால் தான் முடியும். அது மாதிரி அது மாதிரி அது மாதிரி தேவேந்திரனும் நாரதரும் வந்து இந்த மாதிரி இவர் விஸ்வாமித்திரருக்கு நம்ம சோளிங்கர் பக்கத்துல தான் அந்த அது நடந்தது அப்படின்னு அந்த காலத்துல நடந்ததுன்னு சொல்றா. இவ வந்து சரின்னு ஒத்துண்டு விஸ்வாமித்திர வசிஷ்டரும் வந்து விஸ்வாமித்திரரை பார்த்து உங்க தவம் பூர்த்தியானது, உங்களை இனிமே நீங்க பிரம்ம ரிஷி என்று அழைக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லிடுறார். அதுக்கப்புறம் சந்தோஷமாயிடுறது. எல்லாத்தையும் கோபத்தாவை எல்லாத்தையும் மறந்துட்டு வசிஷ்டரே விஸ்வாமித்திர வசிஷ்டரே வந்து த தனக்கு பிரம்மரிஷி பட்டம் கொடுத்தது வந்து ரொம்ப சந்தோஷப்படுறார். எல்லாம் இதெல்லாம் வந்து ராம ஸ்ரீராமர்கிட்ட சொல்றார், தான் எப்படி பிரம்மரிஷி ஆனோம் அப்படின்னு சொல்றார். அதனால வசிஷ்டரோட பாதார விந்தத்தை ஒரு தடவை நான் வந்து ஸ்பர்சிக்கணும், அதுக்கப்புறம் நான் என்னோட சித்தாசிரமத்துக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்றார். அது மாதிரி எல்லா அத்தனை பேர் எதிர்க்க ஜ ஜ ஜனகரோட அரண்மனையில வசிஷ்டரை உட்கார வச்சு விஸ்வாமித்திரர் பாதாபிஷேகம் பண்றார். பண்ணி அத்தனை பேர் எதிர்க்க பண்ணி ஆஹ் நான் ப நான் முன்னாடி செஞ்ச தப்புக்கு என்னை மன்னிச்சிடுங்கோ அப்படின்னு கேட்குறார். நீ என்னைக்கு உங்களுக்கு பிரம்மரிஷி பட்டம் சொன்னேனோ கொடுத்தேனோ அன்னைக்கே உங்களை மன்னிச்சதா தான் அர்த்தம். அப்ப நான் இனிமே ஒண்ணுமே இல்லை, நீங்க விஸ்வத்துக்கே மித்திரர் ஆயாச்சு அப்படின்னு சொல்றார். இந்த இந்த மாதிரி அதுக்கப்புறம் அவர் எல்லாருக்கிட்டையும் வணங்கிட்டு நான் வந்து அதான் ராமரோட பாலகாண்டத்துல Ramayanam த்துல பாலகாண்டத்துல மட்டும்தான் ராமரோட இருக்கிற பிராப்தம் விஸ்வாமித்திரர் கிடைக்கிறது. அது விஸ்வாமித்திரருக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த பிராப்தம் கிடைச்சதுன்னு சந்தோஷப்பட்டு அப்புறம் விஸ்வாமித்திரர் இல்லாட்டி விடை பெற்று கிளம்பி போறார். இவா எல்லாரும் வந்து நாலு பெண்களும் அவ அவ வழக்கப்படி என்ன பண்றா, க இதுல ஆரத்தியில வந்து குங்குமத்தை கரைச்சி அதுல கையை ரெண்டு கையும் பதிச்சு அது சவத்துல பதிக்கிறா. அதை இவா ஞாபகமா இருக்கணும்னு. அப்புறம் வெளியில படியில வரும்போது தோழிகளை அரிசி கொடுக்குறா, அட்சதை கொடுக்குறா. பெண்கள் வீட்டுக்கு போகும்போது மகாலட்சுமி லட்சுமி கடாட்சம் வீட்டுல இருக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த அரிசியை பின்பக்கம் தூக்கி போடுறா. ஆஹ் அது வந்து Sita யோட அம்மா சுனைனாவும் ஆஹ் குஷத்வஜனோட மனைவியும் அதை தலைப்புல வாங்கிக்கிறா. அந்த மாதிரி அதெல்லாம் வந்து ரொம்ப அருமையா இருக்கும். அதெல்லாம் பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் படிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாரும் நல்லபடியா இந்த பதுக்கல்னாலும் பல்லக்குலையும் அவ அவ இதுலயும் இது இது ரதத்துலேயும் வரா, குதிரையில் வரா. அதுக்கப்புறம் சிவன் கோ எண்டில் ஒரு சிவ சிவ பார்வதி கோவில் இருக்குது. அங்கே எல்லாரும் வணங்கிட்டு அங்கே வந்து ரட்சையை ரட்சை வந்து பாதுகாப்பு ரட்சை வந்து ஊருக்கு நீங்கள் வந்து வீட்டில் வந்து கிரகப்பிரவேசம் அயோத்தியில் பேலஸில் பண்ணுற வரைக்கும் இந்த ரட்சை பத்திரமா இருக்கணும்னு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறார் வசிஷ்டர். அப்போ வந்து ஸ்ரீ வசிஷ்டர் சொல்கிறார், உங்கள் வந்து உங்கள் வழி பாகீரதன் அப்படிங்கிற உங்கள் உங்கள் இஸ்வா இக்ஷ்வாகு வம்சத்து அரசர், அவர் த பல பல ஆண்டு கால் தவம் இருந்து கங்கையை கொண்டு வந்ததே அவர் தான். கங்கை வந்து பிரம்மரோட கமண்டலத்துலேருந்து இறங்கி விஷ்ணுவோட பாதத்தை தழுவி அதுக்கப்புறம் அதை வேகத்தில் கங்கையோட வேகத்தை தாங்க முடியாததுனால சிவபெருமான் தன் தலையில தாங்கி அப்புறம் கங்கை கங்கோத்திரிங்கிற இடத்துலேருந்து கங்கை பூமிக்கு வந்து அடையிறா. அந்த அந்த மாதிரி க அந்த மாதிரி ரொம்ப இது உங்களுக்கு பெருமை உங்கள் வம்சத்துக்கு. ஆனால் உங்கள் உங்கள் வம்சத்துக்காரா வந்து திருமணமானதுனால நீங்கள் கங்கையை தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் அயோத்தி வந்து சேருங்கோ அப்படின்னு சொல்கிறார். அப்போ வந்து அவசியம் அப்படியே அவசியம் அப்படியே ஆக்கட்டும்னு சொல்கிறார் ஸ்ரீராமர். அப்புறம் ஸ்ரீராமர் அவ அப்பா கிட்ட சொல்கிறார், கங்கையை தரிசிச்சுட்டு அக்கா சாந்தாவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் ஊர் வந்து சேர்ந்துடுறோம் அப்படிங்கிறா. அப்படியே ஆகட்டும்னு உத்தரவு கேட்க உத்தரவு கேட்குற உத்தரவு கொடுக்குறார் சக்கரவர்த்தியும். அப்புறம் ஐயோ அவ கிளம்புறார். சுமந்திரரை வந்து இவா கூடியே இருந்து பார்த்து கூட்டிட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவ கிளம்புறார். அப்புறம் தம்பதிகளோட சுமந்திரரும் வர்றார். எல்லாம் வயலில் வயலில் வரும்போது தண்டகாரண்ய பக்கத்தில் வரும்போது அந்த ஆசுரர்கள் மிச்சம் இருக்க வலை இவ மேலே ப பழி வச்சு பண்ணுறா, எல்லாத்தையும் முறியடிச்சுடுறார் ராமர். அத்தனை அத்தனை அசுராலையும் வதம் பண்ணிடுறார். அது விராதன் மட்டும் தப்பிச்சுடுறான். அது பின்ன பின்னால் வரும், அந்த ஆரண்ய காண்டத்தில் வரும் அந்த விராதன் விஷயம். இவ எல்லாரும் நல்லபடியாக அவள் அக்காவை சாந்தா பார்த்து ஆசி வாங்கிட்டு எல்லாரும் அயோத்திக்கு வரா. அயோத்தியே கோலாகலமாக இருக்குது. எல்லா பண்டிகையும் ஒரே நாளில் வந்த மாதிரி ஒரே பொதுமக்கள் அரண்மனை கோலாகலமாக இருக்குது. பொதுமக்கள் கோ வீடெல்லாம் வீட்டுக்கு வீடு அலங்காரம் பண்ணியிருக்கா. நல்லபடியாக நாலு தம்பதிகளும் வரா. வந்து அங்கேயே அம்மா எல்லா எல்லா மூணு அம்மாவும் முதல்ல கௌசல்யா வந்து மூணு பேருக்கும் அவளோட மாலை வந்து அங்கேருந்து வரவழைக்கப்படுறது மிதிலையிலேருந்து. அந்த மாலையை வந்து நல்லபடியாக திருப்பியும் அவள் கழுத்தில் போட்டு வதுக்கள் கழுத்தில் போட்டுட்டு எல்லாம் வந்து ஆரத்தி எடுத்து எல்லாம் பண்ணுறா. அதுக்கப்புறம் ஒவ்வொரு அண்ணியும் வந்து ஒவ்வொருத்தருக்கும் பண்ணுறா. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு அண்ணியும் எல்லாருக்குமே பண்ணுறா. அதுக்கப்புறம் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணுறது. அப்போ வந்து தங்க கலசத்தில் அரிசி இருக்குது. அதை வந்து எடறி விட்டுட்டு வரணும். வடக்க வடக்கத்தி விஷயம் படி கிரகப்பிரவேசங்கிறது அப்படிதான் பண்ணுற வழக்கம். அது மாதிரி பண்ணுறா. அது Sita சொல்கிறா, நாங்கள் சகோதரிகள் நால்வரும் ஒன்றா சேர்ந்து நாங்கள் க கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு ப எங்களுக்கு வந்து உத்தரவு கொடுக்கணும் அப்படின்னு பணிவாக கேட்குறா. வசிஷ்டர் இது ரொம்ப நல்ல விஷயம், அஷ்டலக் அஷ்டலட்சுமியும் உள்ள வரா மாதிரி அர்த்தம், அப்படியே செய்யுங்கோ அப்படின்னு சொல்றார். உத்தரவு குல குலகுரு உத்தரவு குழு. அந்த காலத்துல குருவுக்கு அவ்வளோ ம குருவன் குருவை மதிச்சாலே ரொம்ப நல்லா இருக்கலாம். ஆஹ் குருவோட ஆசீர்வாதங்கிறது ரொம்ப முக்கியங்கிறது Ramayanam த்துலேயும் Ramayanam த்துல ஒரு மிக தெளிவாக தெரியுது. ஆஹ் அதுக்கப்புறம் இவ வந்து அது மாதிரி பண்ணிட்டு அது கீழே அடுத்த தட்டில் குங்குமத்தை கரைச்சி வைக்கிறா. அதில் எல்லா வதுக்களும் காலை வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வலது காலை வச்சுட்டு எல்லாம் உள்ளே வரா. நல்லபடியாக கிரகப்பிரவேசம் முடிஞ்சுது. அயோத்திக்கு வந்து சேர்ந்துட்டா. ரெண்டு பேரும் rama அவ ஒய்ஃபோட வந்து சேர்ந்துடுறா. அப்புறம் வந்து காப்பு களைஞ்சு நல்ல நாள் பார்த்து சாந்தி முகூர்த்தம் பண்ணுற வரைக்கும் அவாவா அன்னையோட அவாவா தங்கலாங்கிறா. கையை என்ன பண்ணுறா, ராமன் கௌசல்யாவோட புத்திரனா இருந்தாலும் அவன் என என்னோட புத்திரனாவே நான் நினைக்கிறேன், அதனால Sita நீ என்னோட வந்து த ராத்திரி தங்கணும் அப்படிங்கிறா. அதுக்கப்புறம் அந் Sita எல்லாத்துக்கும் சந்தோஷமா ஒத்துன்னு வரா. ஆனால் அதுக்கு முன்னாடி தங்கைகள் கிட்ட சொல்லிடுறா, எல்லாரும் புது இடம், அவாவா வதுக்களோட தாய்மார்கள் நம்ம எல்லாரையும் மதிச்சு நடந்துக்கணும், இது நமக்கு நம்ம ஒரே இடத்துல தான் வாழ போகிறோம், எல்லாரும் பணிவாக நடந்துக்கணும் அப்படின்னு எல்லாம் அட்வைஸ்லாம் பண்ணுறா த தன்னோட தங்கைகளுக்கெல்லாம். எல்லாம் அப்படியே கேட்டு நடக்கிறோங்க்கா அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் இவ சுமித்ரை வந்து லக்ஷ்மணருக்கும் சத்ருகணருக்கும் தாய் இல்லையா, அதனால இவ்வளோ ஊர்மிளையும் சுதகீர்த்தியையும் அழைச்சிக்கிறா, தன்னோட வந்து இரு தன்னோட தங்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் கௌசல்யா என்ன பண்றா, மாண்டவிய தன்னோட அழைச்சிக்கிறா. அந்த மாதிரி இருந்து அதுக்கப்புறம் ஒரு ஒரு நல்ல நாளில் மறுநாள் வந்து நல்ல நாள் பார்த்து காப்பை கட்டுறதுக்கு ஒரு இது சடங்கு மாதிரி வச்சு காப்பு ஒருத்தர் கையில் காப்பு ஒருத்தர் அவிழ்க்கணும். அப்பயும் வாக்குறுதிகளை கு கொடுக்கணும் அப்படின்னு வசிஷ்டர் சொல்றார். குரு முன்னிலேயே எல்லாம் காப்பு கயிற்றில் நடைபெறுறது. அதுக்கப்புறம் எல்லாரும் இது இதில் நல்லபடியாக அன்னிலேருந்து அதாவது அதாவது கிரக பிரம்மச்சரிய வாழ்க்கையிலேருந்து கிரகஸ்த வாழ்வை தொடங்கலாம் அப்படின்னு வசிஷ்டர் வாக்கு சொன்னதுக்கப்புறம் அவ அவ நல்லபடியாக சந்தோஷமாக எல்லாம் குடும்பம் நடத்த ஆரம்பிக்கிற அவ அவ. இது மிச்சம் இது வரைக்கும் இந்த பதிவு. அதுக்கப்புறம் என்னென்ன என்ன ஏதுங்கிறத நாளை பதிவில். நன்றி, நமஸ்காரம், வணக்கம்.